Good morning, happy morning, காலை வணக்கம். மறைந்திருக்கும் வலியின் உண்மைகள் பார்ட் 2 பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு க்ரானிக் பெயினை பற்றி போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதை பார்க்கலன்னா கொஞ்சம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த க்ரானிக் பெயின்ன்றது 10 நபருக்கு ஒரு 10 அடல்ட்ஸ்க்கு ஒருத்தவங்களுக்கு இந்த க்ரானிக் பெயின் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத கணக்கெடுப்பு சொல்லுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இப்போது க்ரானிக் பெயின் வந்து எப்படி ஆக்சுவலாக என்ன நடக்குது க்ரானிக் பெயினாக மாறுறதுக்கு அப்படின்றத ரீசன் சொல்கிறேன். சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நரம்புல எப்போதுமே நம்ம ஒரு தொடரோம் அப்படின்னா அதை தொடர்றதுக்கும் அழுத்தி தொடுறதுக்கும் கிள்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை வித்தியாசப்படுத்த முடியும். நம்ம நரம்பு மண்டலத்தால் நம்ம நரம்புனால அதை பண்ண முடியும். ஸோ ஒருத்தவங்க தொடுறாங்க அப்படின்றத வந்து நேராக கொண்டு போய் ஃபஸ்ட்டு கையில் இப்போ தொடரணும்னு வச்சுங்களேன். கையிலேருந்து கொண்டு போயிட்டு உதாரணத்துக்கு முதுகு தண்டுவடத்துக்கு ஒரு நரம்பு போகும், அங்கிருந்து மூளைக்கு இன்னொரு நரம்பு போகும். ஸோ உதாரணம் இப்படி தான் வந்து நரம்பு சீக்வன்ஸ் இப்படி தான் நடக்கும். ஸோ ஒரு தொடர இம்பல்ஸு இமீடியட்டாக இங்கே ஸ்பைனலுக்கு வரும், ஸ்பைன்லேருந்து மூளைக்கு போகும். மூளையில் இன்னொரு சின்ன ஒரு அங்கே ஒரு டிரான்ஸ்மிட் நடக்கும். பட் ப்ரீஃபாக இப்படி புரிஞ்சுங்க. ஸோ ஒரு 2 to 3 லெவல்ஸில் நடக்குதுன்னு வச்சுங்க. ஆனால் தொடர்றது திடீர்னு வித்தியாசப்படுத்தி அது வந்து வேற மாதிரியான வலி அப்படின்னு நம்ம எப்பவுமே நரம்பு சொல்லிடாது. கரெக்டாக தொடர்றது தான், இல்லை நான் நெருப்பில் வைக்கிறோன்னா நெருப்பில் வைக்கிறது தான் சொல்லுவோம். ஆனால் சில கண்டிஷன்ஸ்ல இந்த கிரானிக் பெயினில் என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம ஜஸ்ட் தொடரோம் அப்படின்றது ஆறு நம்ம ஜஸ்ட் ஒரு பஞ்சு எடுத்து வைக்கிறோம்னு வச்சுங்களேன், தொடரோம். அது வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஐயோ நெருப்பில் வைக்கிற மாதிரி இருக்கு, நெருப்பில் வைக்காதீங்க, நெருப்பு வைக்காதீங்க, நெருப்பு வைக்கிற வலி வருது அப்படின்வாங்க. ஸோ அது அந்த என்ன ஏன் இப்படி நடக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த இதில் சொல்கிறேன். இப்போ நரம்பு வந்து இப்போ நீங்கள் நான் சொன்னது இல்லையா, கையிலேருந்து கையில் ஆரம்பிச்சு நரம்பு மண்டலத்துக்கு போய் நரம்பு மண்டலத்துலேருந்து மூளைக்கு போகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த நரம்பு வந்து எல்லாரையும் கோர்வையாக வச்சிருக்கக்கூடியது வந்து கிளியல் செல்ஸ்னு ஒரு செல்ஸ். ஜஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. எப்படின்னா ஒரு கயிறு இருக்குது, கயிறு ஒரு 10 கயிறு இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த 10 கயிறையும் ஒன்று ஒன்றா ஒட்டி வச்சுக்கிற ஒரு ஜல்லி மாதிரியான ஒரு செல்லுன்னு வச்சுங்க. கொஞ்சம் பெரிய செல்ஸ் அது. அது எல்லா நரம்பையும் கோர்வையாக கோர்வையாக பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறது தான் அதனுடைய வேலை. அதுதான் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறது வரைக்கும். ஆனால் அது வந்து கூடவும் இந்த வேலையை செய்து இந்த கிரானிக் பெயினுக்கு உண்டு பண்ணுறதுக்கு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த நரம்பு என்ன பண்ணுதுன்னா இந்த வலியினுடைய இம்பல்சஸ்க்கு மூணு விதமாக பண்ணுது. ஒன்று மாடுலேட் பண்ணுது, அந்த வலி வர்றது மேலே கீழே கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்துறது குறைக்கிறது அப்படின்ற மாதிரி மாடுலேஷன் பண்ணுது. இன்னும் ஒன்று ஆம்பிளிஃபை பண்ணிடுது. இப்போ நம்ம ஒரு சின்ன சத்தத்தை எப்படி பெருசாக்கி விட்டுறோம், அந்த மாதிரி சின்ன தொடரும் அது வந்து பெருசாக்கி விட்டுருது. மூணாவது பார்த்தீங்கன்னா டிஸ்டார்ட் பண்ணி விடுறது. டிஸ்டார்ட்னா நான் சொன்ன மாதிரி எப்படி நம்ம சின்ன தொடரும் அதை போய் ஒரு நெருப்பு அப்படின்னு காமிக்குது இல்லையா. ஸோ ஒரு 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 பஞ்சால தொடரும் அதை போய் நெருப்பு, நெருப்பால் தொடங்க, நெருப்பால் தொடங்குன்ற அளவுக்கு மாற்றி விட்டுறோம். ஸோ இந்த மூணு வேலையுமே அதுவும் பண்ணின்னு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. இப்போ இந்த கிளியல் செல்ஸ் என்ன எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, உடம்புல எல்லாமே வந்து நம்ம இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சொல்லுவோம். நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னா ஒரு திரவியம் ஒரு சப்ஸ்டன்ஸ் சுரக்குது. அந்த சுரப்பு மூலியமா தான் அது இந்த மூணு ஃபங்க்ஷனையுமே செய்யுது.
அப்போது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, நான் பேஷண்ட் பார்க்குறதுக்கு ரவுண்ட்ஸில் போகிறேங்க. ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ என்ன ஆகுது, ஒரு பேஷண்ட் வந்து ஃபேன் போடாமல் இருக்கிறாங்க ரூமில். சரி, பேஷண்ட் பார்த்தா நர்ஸு பார்த்துட்டு நர்ஸ்கிட்ட சொல்கிறேன், ஏமா ஃபேன் போடல, ஃபேன் போடுங்க, ஏன்னா அனலாக இருக்குது, ஃபேன் போடலாமே, ஃபேன் போடுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை டாக்டர் போடாதீங்க, ஃபேன் போடாதீங்க, ஃபேன் போட்டால் எனக்கு கால் வந்து பத்தி எறிகிற மாதிரி இருக்குது, வலிக்குது வலிக்குது டாக்டர்ன்றாங்க. எடுத்து பாருங்க, ஏதாவது ஃபேனுக்கும் ஒரு என்னைக்கு ஃபேன் போட்டால் நமக்கு வலி வந்துருக்குது, ஒரு ஃபேன் காற்று கூட அது வலியாக மூளை பெர்சீவ் பண்ணுது. ஸோ அந்த வித்தியாசத்தை நான் சொல்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய வாழ்க்கையில ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். வலி வந்து அக்யூட் பெயின் தான் அது. எப்படின்னா, ஒரு நாள் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு குளவி வந்துருச்சு. குண்டா இவ்வளோ பெரிய இருக்கும் இல்லையா, ஆர்னி இதுன்னு சொல்கிறாங்க, அந்த குளவி வந்துருச்சு. அந்த குளவி வந்து பசங்களை கடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 10-11 மணி இருக்கும், பசங்களை கடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு வீட்டில் அந்த இருந்ததுல சரி எதுக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துணியை எடுத்து போட்டுட்டு அதை வெளியில எடுத்து விட்டுருவோம்னு சொல்லிட்டு துணியை எடுத்து போட்டு வெளியே எடுத்து விட்டுறேன். ஆல்மோஸ்ட் விட்டுட்டேன்னு வச்சுங்க. அது வெளியில போகிறதுக்கு முன்னாடி என்னை கொட்டிடுச்சு, கையில கட்டை விரல்ல கொட்டிடுச்சு. வலினா வலி, அவ்வளோ வலிங்க. ஐ மீன் அந்த வலியெல்லாம் வந்து கொடுமையான வலி. அப்படியே இதயம் வந்து அந்த கட்டை விரல்ல துடிக்கிற மாதிரியான வலி. எப்படி பாருங்க, ஒரு மணி நேரம் சரி நானும் எவ்வளோதான் நல்ல மாதிரி நடிச்சுட்டே இருக்கிறது, வலி இல்லை வலி இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கார மட்டும் சொல்லிட்டு இருக்குது. சரி வலி ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு டைம் தாங்க முடியல, வலி தாங்க முடியாமல் போயிடுது. சரின்னு சொல்லிட்டு ஒரு 12 மணி 1 மணிக்கு நாங்கள் நம்ம கிளினிக் வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து வலியில ஸ்பெஷலாக அது மட்டும் பார்க்குறாங்க, வலியினுடைய ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த கட்டவரலில் இந்த மறுக்கிற ஊசி போட்டாங்க. மறுக்கிற ஊசி போட்ட 2 நிமிஷத்துல எனக்கு வலி நல்லா இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து அக்யூட் பெயின், இது வந்து ஷார்ட் டியூரேஷனாக வலி ஸ்பீக்கில் போகுது, அந்த சமயத்தில் ஏதோ செய்கிறோம், நம்ம உடனே வலி சரி பண்ணிக்கிறோம். ஏன் இதுக்கு அடுத்த கட்டம் ஏன் சொல்கிறேன்னு நான் வரது பாருங்க. இப்போ இதுதான் நம்ம சிம்டமேட்டிக் மேனேஜ்மெண்ட். சிம்டமேட்டிக்னா வலி வருது, வலியை வந்து மட்டும் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோன்ற நம்ம பண்ணுறோம். அது மாதிரியான ஃபீல்டு ஒன்று டெவலப் ஆகிட்டு இருக்குது. அந்த ஃபீல்டு பேர் தான் பெயின் ஃபீல்டு. இப்போ நம்ம நரம்புல உள்ள ப்ராப்ளம்ஸை வந்து அந்த நரம்புக்கு மறுக்கிற ஊசி போடுறது, இன்னொன்று அந்த சிம்டம்ஸ் குறைக்கிற மாதிரி வலியை வந்து குறைக்கிறதுக்கான மாத்திரைகள், இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. இன்னொன்று வந்து ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னா, அந்த கிளியல் செல்ஸ்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த கிளியல் செல்ஸ் ஓவரா சுரந்து சுரந்து நிறைய சப்ஸ்டன்ஸ் சுரந்து அது வந்து ஸ்பில் ஓவர் ஆயிட்டு அந்த பக்கத்துல இருக்க செல்ஸ்னை டிஸ்டர்ப் பண்ணி அந்த பெயினை வந்து மாத்தி மாத்தி சொல்லுது. உதாரணத்துக்கு எப்படி மாத்தி சொல்லுதுன்னா, சிம்பிளா எடுத்துங்க. வீட்டில் நீங்க டியூப்லைட்டுக்காக சுவிட்ச் போடும்போது திடீர்னு பார்த்தா ஏசி ஓடுது, ஃபேன் ஓடுது, ஃப்ரிட்ஜ் ஆன் ஆகுது, இந்த மாதிரி கண்ணாமண்ணான்னு நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஒரே சுவிட்சை தான் போடுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு மாற்றி விடுறதுக்கு வேலையை வந்து கிளையல் செல்ஸ் பண்ணுது. கிளையல் செல்ஸ் நல்ல செல்ஸ் தான், பட் இந்த வேலையும் கூட அது புரிஞ்சிக்காம நிறைய இந்த மாதிரிலாம் செய்யுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவால்வ் ஆகிட்டு இருக்குது. அந்த கிளியல் செல்ஸ்ல சுரக்கக்கூடிய சப்ஸ்டன்சஸை மாடிஃபை பண்றதுக்கும் அது வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் உள்ள ட்ரீட்மெண்ட் தான் ஃபியூச்சர் ஆஃப் இந்த பெயினிங்கே இருக்குது. ஸோ இப்படி நான் வலியை பற்றி ப்ரீஃபாக 2 வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த 2 வீடியோஸுமே நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யார் யார் பார்த்துருக்கீங்களோ. இன்னும் இதை ட்ரீட்மெண்ட்டில் கிரானிக் பெயினில் வரவங்களுக்கு கூட வந்து சைக்கோதெரப்பி, ஏன்னா மூளையில் வர்றது வலி வந்து எப்படி பர்சீவ் பண்ணுறன்ற வலி மாறிடுது இல்லைங்களா? இந்த சைக்கோதெரப்பி, ஃபிசியோதெரப்பி அதெல்லாமே கூட சேர்த்து பண்ணி மெடிசின்ஸை எடுத்து டைம் ஆகும். க்ரானிக் பெயின் ஆகுறதுனா உடனே மாறிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மூளை வந்து ரெகக்னைஸ் ஆகிட்டு வெளியில் வர முடியும். ஸோ வலியை ப்ரீஃபாக உங்களுக்கு ரெண்டு பாகத்தில் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மண்டே. ஸோ எல்லோரும் ஒர்க்கில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணும்போது கொஷின் எழுதுங்க. உங்களுக்கு சந்தேகப்படுற கொஷின்ஸை நீங்கள் ஜஸ்ட் எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிறவங்க யாராவது எழுதுனா கூட நம்ம வீடியோஸாக பண்ணலாம். அடுத்தது மறக்காமல் இந்த வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேஷன் சொந்தக்காரங்களுக்கும் அனுப்பி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். நாளைக்கு பார்ப்போங்க. Good bye.